குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
Iran ஆதரவில் லெபனான் நாட்டிலிருந்து ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பு இயங்கி வருகிறது. சமீபத்தில் Israel நடத்திய ராக்கெட் தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். அவருடன் Iran ராணுவத்தின் மூத்த கமாண்டர்களில் ஒருவரான அப்பாஸ் நில்போரூஷனும் இறந்தார். இதனால் ஆத்திரமடைந்த Iran சில தினங்களுக்கு முன் Israel மீது 200க்கு மேற்பட்ட ஏவுகணைகளை வீசியது. இதனால் ஆத்திரமடைந்த Iran சில தினங்களுக்கு முன் Israel மீது 200க்கு மேற்பட்ட ஏவுகணைகளை ஏவியது. இதில் இஸ்ரேலின் 2 விமானப்படை தளங்கள், உளவு அமைப்பான மொசாட் தலைமையகம் சேதமடைந்தது என Iran சொல்கிறது. ஆனால் Iran அனுப்பிய ஏவுகணைகளை வானிலேயே சுட்டு தள்ளிவிட்டோம் என Israel சொல்கிறது. இஸ்ரேலுக்கு சேதம் சிறிதோ பெரிதோ எதுவாக இருந்தாலும் ஈரானுக்கு பதிலடி தரப்போவது உறுதியாகிவிட்டது. அது கடுமையான தாக்குதலாக இருக்கும் என உலக நாடுகள் அஞ்சுகின்றன. ஈரானின் 6 நகரங்களில் உள்ள அணு உலைகள், எண்ணெய் கிணறுகளை குறிவைத்து தாக்குதல் நடத்த Israel ராணுவம் திட்டமிட்டுள்ளது. Iran அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என அமெரிக்கா எச்சரித்துள்ளது. இதனால் ஈரானின் எண்ணெய் கிணறுகள், மின் விநியோக கட்டமைப்புகளை Israel தாக்க திட்டமிட்டுள்ளது. ஈரானின் எண்ணெய் பொருளாதாரத்தை ஸ்தம்பிக்க வைப்பது இஸ்ரேலின் திட்டமாகும். ஏற்கனவே பொருளாதார தடைகளால் பெரும் பின்னடைவில் இருக்கும் ஈரானுக்கு இது மேலும் பொருளாதார சிக்கல்களை உண்டாக்கும். இஸ்ரேலை விட Iran படைபலத்தில் பெரிய நாடாக இருந்தாலும் டெக்னாலஜியில் இஸ்ரேலிடம் கிட்ட நெருங்க முடியாத நிலையில் உள்ளது. கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் கொண்ட Iran ராணுவத்தை 5 லட்சம் பேர் கொண்ட Israel ராணுவம் சமாளிக்குமா? ஈரானிடம் 12 வகையான ஏவுகணைகள் உள்ளன. இஸ்ரேலிடம் 4 வகையான ஏவுகணைகள் உள்ளது. இஸ்ரேலின் கையிருப்பில் 90 அணு ஆயுதங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் ஈரானிடம் அணு ஆயுதங்கள் இருப்பதாக உறுதியான தகவல் ஏதுமில்லை. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளின் ஆதரவு இருக்கிறது. ஈரானுக்கு லெபனான், ஏமன், ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் ஆதரவாக இருக்கிறது. ஈரானிடம் அணு ஆயுதம் இல்லை என்றாலும் 4 அணு ஆயுதங்களை உருவாக்க போதுமான செறிவூட்டப்பட்ட யுரேனியம் வைத்திருக்கிறது என ஈரானிடம் அணு ஆயுதம் இல்லை என்றாலும் 4 அணு ஆயுதங்களை உருவாக்க போதுமான செறிவூட்டப்பட்ட யுரேனியம் வைத்திருக்கிறது என அமெரிக்கா சொல்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் Iran மீது Israel தாக்குதல் நடத்தினால் என்ன ஆகுமோ என்கிற பதற்றம் உலக நாடுகள் மத்தியில் எழுந்துள்ளது.